சரவண பெருமாள் சார் வணக்கம்.
வணக்கம், மாலை வணக்கம், மாலை வணக்கம்.
சார் சரவண பெருமாள் சார், நான் இப்போ பேசக்கூடிய தலைப்பை கேட்டீங்க, நீங்கள் உங்களுடைய கருத்தை சொல்லுங்கள் சார், எப்படி சார் பார்க்குறீங்க?
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். Jaya Plus News குடும்பத்தினருக்கும் நெறியாளர் அவர்களுக்கும் அனைத்து தமிழ் நெஞ்சங்களுக்கும் என்னோட பொன்னான மாலை வணக்கத்தை தமிழ் கடவுள் முருகனுடைய திருவடிகளிலிருந்து தெரிவித்துக் கொண்டு, முதற்கண் அனைவருக்கும் பொங்கல் தைத்திருநாள் புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Jaya Plus News வாயிலாக. குறிப்பாக இது வந்து ஒரு கடினமான இந்த நான் வந்து இந்த வார்த்தை சொல்லும் போதே ஒரு கடினமான நெஞ்சத்தோடு ஒரு ஆழ்ந்த இறுக்கமான இதயத்தோடு தான் நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம்.
கண்டிப்பா.
மக்கள் படக்கூடிய அவஸ்தையை கண்டு நாம் இந்த அரசாங்கம் வந்து 31 மாதங்களாக ஆகிறது. ஆகியும் வந்து பல துறைகளிலே இந்த அரசாங்கம் செய்து கொண்டிருக்கக்கூடிய குளறுபடிகள் ஒரு துக்ளக் ஆட்சி போல் நடந்து கொண்டிருக்கிறது. எதை எந்த எப்பொழுது செய்வார்கள், எதற்காக செய்வார்கள் என்று ஒரு காரணங்களே இல்லாமல் செயல்பட்டு கொண்டிருக்கிறக்கூடிய ஒரு அரசாங்கமாக இந்த அரசாங்கம் விளங்கி கொண்டிருக்கிறது. காரணம் என்னவென்றால், இன்றைக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு கோயம்புத்தூருக்கு ஒரு டிக்கெட் வாங்கி போறாரு. இதுல என்னன்னு கேட்டீங்கன்னா, இவங்க வந்து இந்த டைமிங், அதாவது அரசாங்க பேருந்துகள் Kilambakkam த்திலிருந்து கிளம்பக்கூடிய பேருந்துகள் தெற்கு நோக்கி, தென் மாவட்டங்களை நோக்கி, கோயம்புத்தூரை நோக்கி செல்லக்கூடிய வாகனங்கள் அடைந்து அவங்களோட டைமிங் எந்த டைமிங்க்கு புறப்பட்டோம், எதுவுமே ஷெட்யூல் கரெக்டா இல்லை அப்படின்னு ஒரு தகவல். அது இல்லாம வந்து அந்த குளறுபடிகளை வைத்துக் கொண்டு ஆம்னி பஸ்கள், பிரைவேட் பஸ் ஓனர்ஸ் வந்து இன்னைக்கு கோயம்புத்தூருக்கு இன்னைக்கு போறாங்க. இன்னைக்கு வண்டி ஏறி இருப்பாங்க 7 மணிக்கு. நம்ம பேசிக்கொண்டிருக்க வேலையில ஒரு டிக்கெட் வந்து ஒன் வே ஃபேர் கோயம்புத்தூருக்கு மட்டும் 5000 ரூபாய்.
ம்
ஆல்மோஸ்ட் நீங்க வந்து இப்போ எந்த பிரைவேட் ஏர்லைன்ஸ்ல நீங்க புக் பண்ணி போனீங்கன்னா ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே புக் பண்ணீங்கன்னா 3500 ரூபா தான், 3500 ரூபாய் பக்கம் வந்துருக்கும் கோயம்புத்தூர். ஆனா ஆம்னி பஸ்ல வந்து அது ஸ்லீப்பரான்னு கூட தெரியல அவங்களுக்கு. ஸ்லீப்பர் பஸ்ஸா இல்லை வந்து நார்மலா வந்து புஷ்பேக் பஸ்ஸா அப்படின்னு கூட தெரியாம அந்த டிக்கெட்டை வாங்கிட்டு சரி நம்ம குடும்பத்தோட புதுகுலகமா இருப்போம் அப்படின்ற எண்ணம், ஒரே எண்ணத்தோட அந்த 5000 ரூபாய் டிக்கெட்டை வாங்கிட்டு போறாங்க. அது இல்லாம வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய கூட்ட நெரிசல்ல எத்தனை மணி நேரத்துல போய் சேரணும்னு தெரியாது அந்த மக்களுக்கு.
ம் ம்
இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில இது போன்ற வந்து தைத்திருநாள் வாழ்த்துக்கள் சொல்றதே ஒரு கடினமான ஒரு இறுக்கமான நெஞ்சத்தோடு தான் சொல்ல வேண்டி இருக்கிறது. ஏன்னா இந்த மாதிரியான ஒரு நிகழ்வுகளை இதெல்லாம் வந்து ஒரு சரியான ஒரு துறை சார்ந்த அதிகாரிகள் இருக்காங்க, IAS officers இருக்காங்க, இவங்களெல்லாம் கன்சல்ட் பண்ணி தான் செய்யறாங்களா, இல்லை வந்து கடந்த கால புள்ளி விவரங்களை வைத்துக்கொண்டு இதெல்லாம் வந்து செயல்படுத்தப்படுதா அப்படின்னு பார்க்கும்போது அதற்கான எந்த ஒரு மைய பகுதியிலிருந்து எந்த ஒரு இதுவும் ஒரு சின்ன ஒரு க்ளூ கூட கிடைக்க மாட்டேங்குது.
சரி.
எங்க இருந்து இந்த மாதிரியான நிகழ்வுகள், இந்த மாதிரியான குளறுபடிகள் நடக்கிறது? அதனால இதை வந்து துக்ளக் ஆட்சின்னு சொல்றதை விட்டுட்டு வேற வழியே கிடையாது. துக்ளக் ஆட்சியாவது பரவாயில்ல விதமா இருக்கும் போல இருக்கு. இது வந்து அந்த மாதிரி ஒரு குளறுபடிகள் மேல குளறுபடிகள் இவர்கள் செய்து கொண்டே இருக்கிறார்கள்.
ஆ
அது இல்லாம வந்து இவங்க வந்து மார் தட்டிக்கிறாங்க, 6 லட்சம் கோடி ரூபாய் நாங்க வந்து முதலீட்டை ஈட்டிட்டோம் அப்படின்னு சொல்லி அதை வேற பெருமையா சொல்லிக்கிறாங்க. இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இதெல்லாம் வந்து நிகழ்வுகள் ஒவ்வொன்று ஒண்ணு மாத்தி ஒண்ணு மாத்தி நடக்கிறது வந்து எதையோ மறைக்கிறதுக்கு திசை திருப்பிக்கிட்டே இருக்காங்க.
சரி.
இவங்க அரசியல் செய்யறது, இவங்க திசை திருப்பும் அரசியல்.
ம் ம்
அதாவது திராவிட மாடல்ன்றது ஏற்கனவே வந்து அண்ணா அவர்கள் சொல்லி சென்ற திராவிடம், பெரியார் அவர்கள் சொல்லி சென்ற திராவிடம், இதையெல்லாம் விடுத்து இவர்கள் சொல்லிக் கொண்டிருந்த திராவிட மாடல் மக்களை பொய் பிரச்சாரத்தால் மருந்தளிக்கும் மாடலாக தான் நான் பார்க்கிறேன்.
சரி,
பொய் மேல பொய்யா வந்து சொல்லிக்கிட்டு எதையோ மறைக்கிறதுக்கு இவங்க வந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள்.
ரைட். சரவண பெருமாள் சார், நான் முதல் கட்ட கருத்தை ரொம்ப இறுக்கமாக 5000 ரூபாய் கொடுத்து போக வேண்டும் என்றெல்லாம் பதிவு செய்திருக்கேன். நான் முதல்ல எடுத்துக்கிறேன்.
இதுல ஒரு விஷயத்தை நான் தெளிவுபடுத்திக்கிறேன். முதல் ஒரு பாயிண்ட், இந்த 5000 ரூபாய் சொன்ன பாருங்க, அது முதல் முறையா இது நடந்திருக்கு, ஃபர்ஸ்ட் டைம். இப்ப முதல் முறையா 5000 ரூபாய் கொடுத்து மக்கள் போறாங்க. இது ரெண்டு ஒரு விஷயம். இன்னொரு விஷயத்தை கிளாரிஃபை பண்ணிட்டு அந்த பாயிண்ட்டுக்கு வந்து நான் மறந்துடுவாங்க. அப்புறம்
சொல்லுங்க. இதை நீங்க முதல்ல நீங்க பேச வேண்டியதை பேசிட்டு இதை எப்படின்னு சொல்லுங்க, வேற ஒன்று
இந்த டிக்கெட் விஷயத்தை முதல்ல சொல்லிடுறேன்.
சொல்லு.
அக்டோபர் 3, அதாவது அனைத்து transport omni bus transport union owners எல்லாம் கூப்பிட்டு ஒரு மீட்டிங் நடத்துறாங்க டிரான்ஸ்போர்ட் மினிஸ்டர். அப்போ வந்து அவங்க கிட்ட உறுதி கோரப்படுது. அந்த உறுதி கோரப்பட்டதுல வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா 25ல இருந்து 30% வந்து ஏற்கனவே சொல்லியிருக்கிற விலையில இருந்து நாங்க வந்து கம்மியா தான் ரெடியூஸ் பண்ணி தான் நாங்க டிக்கெட் ஃபேரை போட போறோம். ஏன்னா ஆயுத பூஜை, தீபாவளி, பொங்கலையும் சேர்த்து சொல்லியிருக்காங்க, புரியுதுங்களா? ஆனா வந்து இப்ப இந்த 5000 ரூபாய் 25% நீங்க மைனஸ் பண்ணி பாத்தீங்கன்னா எப்படி போட்டாலும் வந்து 3750 ரூபாய் வந்து பாயிண்ட்.
ம்
இன்னொரு பாயிண்ட், அது இல்லாம வந்து இவங்க என்னன்னா அந்த அக்டோபர் மாசத்திலேயே வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா நம்மளுடைய தமிழ்நாடு அரசு தொலைதூரம் செல்லக்கூடிய அரசு பேருந்துகள்ல வந்து கிட்டத்தட்ட வந்து ஓட முடியாத பஸ்கள் என்று குறிப்பிட்ட பஸ்களை சொல்லி கிட்டத்தட்ட ஒரு 15லிருந்து 20% வாகனங்கள் வந்து தீபாவளிக்கும் ஆயுத பூஜை சமயத்துல வந்து இயக்கப்பட மாட்டாது அப்படின்னு சொல்லி தொலைதூரமாக திருநெல்வேலி, கோயம்புத்தூர், மதுரை, ராமநாதபுரம் இங்கே எல்லாம் செல்லக்கூடிய பஸ்கள் எல்லாம் வந்து இந்த இதுல செல்லாது அப்படின்றத செல்லாது அப்படின்னு ஒரு இது தகவல் வந்தது. அதுக்கு பிறகு தீபாவளி சமயத்தில் டோட்டலா நிறுத்திட்டாங்க. தீபாவளி சமயத்திலேயே வந்து இதே பிரச்சனை தான் ஓடி இருக்கு. அப்பதான் வந்து இவங்க வந்து கூப்பிட்டு பேசினதுல அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எங்களோட ஃபேர் வந்து 3000 ரூபாய்க்கு கீழே தான் இருக்கும், 2500 ரூபாய் மதுரைக்கு போகணும்னா அப்பயே வந்து 2500 ரூபாய். அதுல இன்னொரு விஷயத்தையும் நீங்க நல்லா கவனிக்கணும். இப்ப திருநெல்வேலிக்கு வெள்ளத்தினால மறுபடியும் வந்து 1ஆம் தேதியில இருந்து 8ஆம் தேதி மழை பெய்யும் போது நிறைய பேர் திருநெல்வேலி, திருச்செந்தூர் அந்த பக்கம் போக 5 நாள் மறுபடியும் வெள்ளம் வரும்போது அப்படின்னு ஒரு தகவல் வந்தது. ஆகையினால அப்படி அதெல்லாம் நிலைமையெல்லாம் எதிர்பார்த்து ஜனவரி 1ஆம் தேதிக்கு புத்தாண்டு கொண்டாடுறதுக்காக அந்த பகுதிக்கு மக்கள் சென்றிருக்கிறாங்க. திருநெல்வேலி, மதுரை இந்த பக்கத்துலாம் போயிட்டு வந்தவங்க என்ன சொல்றாங்கன்னா, இப்பயுமே இந்த ஜனவரி 1ஆம் தேதி வாக்கிலேயே ரிட்டர்ன் ஃபேர் 2 and fro ஃபேரே வந்து 6000 ரூபாய்க்கு மேல கொடுத்து தான் போயிருக்காங்க. புரியுதுங்களா? ஒரு வழி திருநெல்வேலிக்கு போனதுக்கு வந்து 3000 ரூபாய்க்கு மேல கொடுத்துருக்காங்க, திரும்பி வந்ததுக்கு 3000 ரூபாய்க்கு மேல கொடுத்துருக்காங்க. ஆனா இங்க வந்து அக்டோபர் 3ஆம் தேதி ஆம்னி பஸ்ஸுகள் கூட்டமைப்புல வந்து அவங்க சொன்ன தகவல் என்னன்னு கேட்டீங்கன்னா, கிட்டத்தட்ட வந்து 2500 ரூபாய், 2750 ரூபாய் அப்படின்ற ரேட்ல தான் வந்து கோயம்புத்தூர், திருநெல்வேலி இந்த பகுதிக்கு சொல்லியிருக்காங்க. இப்ப நீங்க கேட்ட விஷயத்துக்கு நான் வரேன். நான் சொல்றது உங்களுக்கு தெரியும், புரிஞ்சுச்சா என்ன நடந்துகிட்டு இருக்குன்னு? இது அக்டோபர் 3ஆம் தேதியே இந்த ஆம்னி பஸ் கூட்டமைப்புகளை கூப்பிட்டு பேசியிருக்காங்க. ஆகையினால இதுல வந்து மிகப்பெரிய குளறுபடி நடந்திருக்கிறது. இதுலயும் வந்து இந்த 5000 ரூபாய் டிக்கெட் வாங்க எவ்வளவு கமிஷன் வந்து அரசாங்க அதிகாரிகளுக்கோ இல்லை வந்து போக்குவரத்து துறை சார்ந்த சம்பந்தப்பட்ட அரசாங்கத்தை சார்ந்தவர்களுக்கு எவ்வளவு சென்றது அப்படின்றத வந்து ஆம்னி பஸ் இதெல்லாம் வந்து இது வந்து மிகப்பெரிய ஒரு சிபிஐ என்கொயரி இதெல்லாம் நடந்தது தெரியும் போல இருக்கு.
இல்லை இப்போ இல்லை நான் சரவண பெருமாள் இன்று
ஆகையினால நீங்க சொல்ற விஷயம்
சரவண பெருமாள் இன்று ஒரு கேள்வி, நீங்க பேசுங்க, தொடர்ந்து பேசுங்க. நான் பேசுறது கேட்குதா சரவண பெருமாள்?
சொல்லுங்க சொல்லுங்க.
இல்லை, இப்போ நீங்கள் இந்த இன்னைக்கு லிஸ்ட்டை பார்த்தீங்கன்னா 3000 ரூபாய் சென்னை தூத்துக்குடி, சென்னை திருநெல்வேலி 4040 ரூபாய், சென்னை மதுரை 2800 ரூபாய், சென்னை திருச்சி 3000க்கு மேலே 1000 சில்லற, சென்னை சேலம் 2399, சென்னை கோவை 3000 ரூபாய்க்கு மேலே 5000 என்னும் செய்தி வருகிறது, திருப்பூர் 2700, ஈரோடும் அதே மாதிரி போகிறது. இப்போ நான் என்ன கேட்குறேன், தனியார் நிறுவனங்கள் 800க்கும் மேற்பட்ட பஸ்கள் இருப்பது, இது அரச கதிகளில் அரச பிரதிகளோடு அதிகாரத்தில் இருப்பவர்களோடு மறைமுகமாக ஏதாவது கூட்டமைப்பு கூட்டணி இருக்குமோ? இவ்வளவு விலையேற்றத்தை தடுக்க முடியாமல் ஒரு அரசு என்ன செய்து கொண்டிருக்கிற என்ற கேள்வி பொதுக்களத்தில் இருந்திருக்கிறது. இது எப்படி, நான் அந்த கேள்வியை நீங்க எப்படி எதிர்கொள்றீங்க திரு சரவணபெருமாள்?
அதுதான் நான் இப்போ என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்போ இந்த தமிழக அரசாங்கத்துக்கு திமுகவிற்கு ஒரு பயம் வந்துவிட்டது. எப்படியும் 40 தொகுதிகள்ல வந்து 5க்கு கீழே தான் அப்படின்னு சர்வே டே பை டே சர்வேல வந்து அவங்களோட எண்ணிக்கை குறைஞ்சிக்கிட்டே வருது லோக்சபா தேர்தலோட ரிசல்ட். அது இல்லாம பிரசாந்த் கிஷோர் தெளிவா தலையில நறுக்குன்னு ஒரு கொட்டு கொட்டி சொல்லிட்டு போயிட்டாராம், இந்த மாதிரி நீங்க பண்ணிட்டு இருந்தா கண்டிப்பா வந்து இன்னும் ஒரு 10 வருஷத்துக்கு நீங்க ஆட்சிக்கு வர முடியாது, 26ல எழுதி வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டாரு. புரியுதுங்களா? அந்த மாதிரியான தகவல் எல்லாம் வந்திருக்கு.
சரி,
அந்த செப்பாலஜிஸ்ட் பிரசாந்த் கிஷோரை நம்பி தான் இவங்க உட்கார்ந்துருந்தாங்க. அவரும் வந்து தெளிவா சொல்லிட்டாரு. அதனால விஷயங்கள் இதுதான். இதுல வந்து கண்டிப்பா வந்து நான் அக்டோபர்ல சொன்ன லிஸ்ட்டை படிக்கிற கேளுங்க. ஒரு ஃபைனலா அதை மட்டும் முடிச்சுன்னா அப்புறம் பிவிஜிக்கு வரேன்.
ஓகே.
பிவிஜியில முக்கியமான விஷயத்தை நான் பகிர விரும்புறேன். சென்னை டு கோயம்புத்தூர் 2870 ரூபா இவங்க கேப் போட்டது.
ம்
ஆம்னி பஸ் அசோசியேஷனும் டிரான்ஸ்போர்ட் மினிஸ்டர் சிவசங்கர் இருக்காரு, அவங்க உட்கார்ந்து பேசுறதுல. சென்னை டு மதுரை 2550 ரூபா, சென்னை டு திருநெல்வேலி 3270 ரூபா, சென்னை டு காரைக்குடி 2230 ரூபா, சென்னை டு பெங்களூர் 2400 ரூபா, சென்னை டு பொள்ளாச்சி நல்லா கவனிச்சுக்கிடுங்க, கோயம்புத்தூர்ல இருந்து கொஞ்சம் தூரம் தான் 2980 ரூபா.
கரெக்டு.
கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் 3000 ரூபாய். எப்போ அக்டோபர்லேயே இந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணியிருந்தாங்க அவங்க பேசுறதுல.
ம்
சரி, இது வந்து இதுல வந்து நீங்க சொன்ன விஷயங்கள் இதுல அடங்கும். என்ன இவங்க பேச்சுவார்த்தை நடத்தினாங்க, எதுக்காக இந்த பேரு, எதுக்குங்க நீங்க வந்து 2500 எல்லாமே எதுவுமே வந்து 2000 கீழே கிடையாது.
ஓகே,
அது இல்லாம குறிப்பா திருநெல்வேலிக்கு 3270 ரூபாய் அப்பயே அக்டோபர் மாசத்துலயே பிக்ஸ் பண்ணிட்டாங்க.
கரெக்ட் கரெக்ட்,
நல்லா கவனிச்சுக்கோங்க. நான் இப்போ பிவிஜி விஷயத்துக்கு வரேன். பிவிஜி விஷயத்துல வந்து பிவிஜி வந்து இவங்க ஒரு பிரச்சாரம் பண்ணாங்க பாருங்க, மத்திய அரசாங்கம் வந்து டோலை மூட மாட்டேங்குது, இவங்க எல்லாம் வந்து இந்த இங்க நடத்துற டோல் நடத்துற கம்பெனிகள்லாம் மத்திய அரசாங்கத்தை இவரு மேல குறை சொன்னாங்க, நிதின் கட்கரி மேல. இந்த பிவிஜி பூனேவை சார்ந்த கம்பெனி வந்து இவங்க வந்து நிறைய விஷயங்கள்ல வந்து இன்வால்வ். இந்த டோல்லையும் இவங்க தான் நடத்துறாங்க தமிழகத்துல நிறைய இடங்கள்ல. அந்த மூணு டோலையும் வந்து ஒரு இடத்துல வந்து நடத்திட்டு இருக்காங்க. அது வந்து இந்த அரசாங்கம் வந்து ஏற்கனவே பல மாநிலங்கள்ல மகாராஷ்டிராலாம் எதெல்லாம் வந்து மாநில அரசாங்கம் வேண்டாம்னு சொல்லிட்டு அதெல்லாம் தூக்கியாச்சு. மாநில அரசாங்கம் அதெல்லாம் எடுத்துட்டாங்க. ஆனா இன்னைக்கும் வந்து 2-3 டோல் வந்து இங்க தமிழகத்துல நடந்தா அது ஒண்ணு ஒரு இது வந்து இந்த பிவிஇ கம்பெனி சம்பந்தப்பட்ட விஷயம்.
right.
புரியுதுங்களா? இப்போ வந்து நல்லா தெரிஞ்சுக்கோங்க, நீங்க கேட்ட கேள்விக்கு பதில் இவர்களுக்கு எவ்வளவு கமிஷன் செல்கிறது அப்படின்றத நீங்க வந்து மக்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். ஏன்னா இது வந்து தமிழ மக்கள் தமிழ்
Saravana Perumal 50 கோடிக்கு மேல், குறைந்தபட்சம் தான் 50 கோடி. 105 கடைகள் இருக்கிறது, பல லட்சக்கணக்கான ஸ்கொயர் ஃபீட், ஒரு ஸ்கொயர் ஃபீட் மதிப்பே அதிகமாக கொடுக்கிறார்கள். ஆயிரக்கணக்கான பஸ், ஒரு பஸ்ஸுக்கு 25 ரூபா, 1000த்திற்கு மேற்பட்ட தனியார் பஸ் 150 ரூபா. அப்ப 2.5 கோடி ரூபாயை வாங்கி கொண்டு 15 ஆண்டுகளுக்கு முன்பணம் வாங்கி இருப்பதாக அவர் பேசிக்கிறார். இதில் உண்மை இல்லை நீங்க எப்படி சொல்ல முடியும்? நான் எப்படி நம்ப முடியும்?
அதை தான் சார் சொல்றேன். இவங்க வந்து ஆல்ரெடி டோல்லேயே வந்து இவங்களுக்கு லிங்க் இருக்கு. இதுல வந்து புதுசு புதுசு கிடையாது இவங்களுக்கு கொடுத்தது, இந்த கான்ட்ராக்ட் மெயின்டெனன்ஸ் கொடுத்தது. ஆகையினால இது வந்து நீங்க சொன்ன மாதிரி வந்து கண்டிப்பா வந்து இது வந்து ஒரு சிபிஐ என்கொயரி வச்சு இது பண்ண வேண்டியிருக்கும். இன்னொரு விஷயத்தையும் நான் சொல்றேன். இப்ப நீங்க சார்லாம் சொன்னாங்க, நம்ம வியாபாரிகள் சங்கம் சொன்னாரு, வாசுதேவன் ஐயாவும் சொன்னாரு, நம்ம பாரிஸ் கார்னர்ல இருந்து பஸ் ஏறி போவாங்க.
ரைட்,
அது இல்லாம எண்ணூரை பத்தி சொன்னார் அந்த வியாபாரிகள் சங்க தலைவர், துணைத் தலைவர்.
சரி,
எண்ணூர்ல இருந்து வர மக்கள் எல்லாம் வந்து கிட்டத்தட்ட வந்து 20 மணி நேரம் டிராவல் பண்ணோம் அவங்க ஊர்களுக்கு அப்படின்னு. இங்க வந்து இந்த Kilambakkam திட்டம் வரும்போதே அதிமுக ஆட்சி காலத்துல ஜெயலலிதா அம்மையார் பீரியட் 2001ல இருந்து 2006 பீரியட்ல இதை பத்தி எனக்கு கோயம்பேடு கொண்டு வந்து ஜெயலலிதா அம்மையார் ஆட்சியில தான்.
ரைட்,
அது இல்லாம அப்பயே வந்து இன்னும் வந்து தொலைநோக்க பார்வையோட Kilambakkam பத்தி அப்பயே வந்து ஒரு விரிவான திட்டத்தை வரையறுத்திருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் மெட்ரோ ட்ரெயின் தாம்பரம் வழியாக சென்று Kilambakkam வரை மக்கள் எண்ணூரிலிருந்து, அதாவது கும்மிடிப்பூண்டி எண்ணூர் பகுதியில் இருந்த மக்கள் விம்கோ நகரிலிருந்து நேராக கிட்டத்தட்ட ஒரு 40 நிமிஷத்துல வந்து Kilambakkam சென்றடையக்கூடிய மெட்ரோ திட்டம்.
சரி,
இப்ப டெல்லியில வந்து பாத்தீங்கன்னா பாலம் ஏர்போர்ட் இருந்து அந்த நியூ டெல்லி ரயில்வே ஸ்டேஷனுக்கு கிட்டத்தட்ட 30 நிமிஷம், சரியா 30 நிமிஷத்துல சென்றடைய முடியும்.
கண்டிப்பா, ரைட்,
அவ்வளவு தூரத்தை கடக்க முடியும். ஏன்னா 4-4 ஸ்டாப் தான் இருப்பாங்க. அதே மாதிரி எனக்கு வரைவு திட்டத்தை மெட்ரோ ட்ரெயின் மூலியமா கனெக்ட் பண்ணணும் அப்படிங்கிறது திட்டம் இருந்தது.
பேசுவோம் சார். ஆ,
ஆனா இப்ப இன்னைக்கு வந்து ஓய்வு, இவங்க வந்ததுக்கு அப்புறம் 31 மாதத்துல அதை பத்தி பேசவும் இல்லை.
நம்ம பேசுவோம்.
Kilambakkam அவசர கோலத்துல திறந்துட்டாங்க. நீங்க சொன்ன மாதிரி ஏதோ ஒரு யாருக்கும் கான்ட்ராக்ட் கொடுத்ததை செயல்படுத்தணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட அவசர கதியில இதெல்லாம் திறந்து விட்டுட்டு மக்கள் வந்து அவசர.
ஆ, ரைட், நன்றி சரவண பெருமாள். நீங்கள் சரவண பெருமாள் இணைப்பில் இருங்க, நம்ம ரெண்டாவது பேசுகிறேன் உங்கள்கிட்ட.